நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு தமிழ்ல. ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது P Y Q questions. ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது டெஸ்ட். இதுக்கான கொஸ்டின் வந்து ஆல்ரெடி நான் டெலகிராம்ல கொடுத்திருந்தேன். இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஏற்பாடு பிரித்து எழுதுக. ஓகேங்களா? ஏற்பாடை பிரித்து எழுதுனா என்ன வரும்னா எல் கூட்டல் பாடு. ஓகேங்களா? எல் கூட்டல் பாடு. ஓகேங்களா? அடுத்ததா நமனில்லை. ஓகேங்களா? என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஓகேங்களா? இது கொஞ்சம் எளிமை. நமன் கூட்டல் இல்லை. ஓகேங்களா? நமன் இல்லை. ஓகேங்களா? இன்னு கூட்டல் ஈ நீயா மாறிடும். ஓகேங்களா? வேற ஒரு கான்செப்ட் இல்ல, சிம்பிள் கான்செப்ட். அடுத்ததா நீலம் கூட்டல் வான். ஓகேங்களா? ஆன்சர் என்ன வரும்னு பாருங்க, நீலவான். ஓகேங்களா? நீலம் கூட்டல் வான் என்ன வரும்? நீலவான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஓகேங்களா? ஓடை கூட்டல் எல்லாம் என்ன வரும்? ஓடை எல்லாம். ஓகேங்களா? புத்தகத்திலே இருக்கு இது. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, பிரித்து எழுதுக ஆற்றுனா. ஓகேங்களா? இது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேரு ஆற்று கூட்டல் உணா அப்படின்னு போட்டுருவீங்க. பட் ஆன்சர் என்னன்னா ஆறு கூட்டல் உணா. ஓகேங்களா? ஆறு கூட்டல் உணா தான் ஆற்றுணா. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? சிலம்பு. சிலம்பு என்பது காதில் காலில் அணிவது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்டா இருக்கு. அடுத்த ஆப்ஷன் பாருங்க, சூழி. ஓகேங்களா? சூழி. சூழி என்பது என்னன்னு பார்த்தோம்னா இங்க நெற்றியில் அணிவதுன்னு கொடுத்துருக்காங்க. சூழி என்பது தலையில் அணிவது. ஓகேங்களா? தலையில் அணிவது. சோ ரெண்டாவது பொருந்தாத இணைதான். ஓகேங்களா? எதுக்கும் அடுத்த ஆப்ஷன்ல பார்த்துருவோம். குழை. ஓகேங்களா? குழை குண்டலம்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் காதில் அணிவது. அரைஞான். ஓகேங்களா? இது இடையில் அணிவது. இதுவும் கரெக்டு. சூழி என்பது தலையில் அணிவதற்கு பதிலாக நெற்றியில் அணிவது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. அடுத்ததா பொருந்தாத இணையை கண்டறிக. அல்லல். ஓகேங்களா? அல்லல்னா நம்ம சேருன்னு படிச்சிருப்போங்களா? ஓகேங்களா? முத்தொள்ளாயிரத்துல வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனு என்னன்னு பார்த்தோம்னா பொருந்தாத இணை தான். ஓகேங்களா? அல்லல்னா சேரு. ஓகேங்களா? வெறியி அப்படின்னா அஞ்சு. ஓகேங்களா? கரெக்டு. நந்து அப்படின்னா சங்கு. முத்தம் முத்து. ஓகேங்களா? ஒன்பதாம் வகுப்புல முத்தொள்ளாயிரம் பாட்டுல இருந்து அப்படியே நாலுத்தையும் எடுத்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆன்சர் என்னன்னா அல்லல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இதில் தவறான இணை எது? ஓகேங்களா? பொக்கிஷம். ஓகேங்களா? செல்வம். ஓகேங்களா? இது வடமொழி சொல், அதற்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? இப்படியும் தவறான இணையிலும் இந்த மாதிரி கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம். பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி கரெக்டு. விஸ்தாரம். விஸ்தாரம்னா பெரும் பரப்புன்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? பெரும் பரப்பு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பரப்புதல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறான இணை எதுனா இதுதான். ஓகேங்களா? Answer option C. சிங்காரம்னா அழகு என்பதும் சரி. சோ தவறான இணை எதுனா விஸ்தாரம், பரப்புதல்னு கொடுத்துருக்கிறது தான் தவறான இணை. ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதவற்றை கண்டறிக. சப்பாத்தி கள்ளி தாழை என்னன்னு சொல்லுவோம்? மடல்னு சொல்லுவோம்.
ஓகேங்களா? இதுல மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லயே தவறா கொடுத்துருக்காங்க. ஸோ பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் ஏவே தவறு தான். ஓகேங்களா? கமுகு பாக்கு கூந்தல். ஓகேங்களா? இது கரெக்டு. நெல் வரகு தாள். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு. கரும்பு நாணல் தோகை, இதுவும் கரெக்டு. ஓகேங்களா? சிக்ஸ்த் புக்லேயே இருக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்ல ஃபர்ஸ்ட் இயர்லேயே இந்த டேட்டாஸ் இருக்கும். அதை வச்சுதான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சந்தி பிழை கதை படித்தே. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகணும்னு. ஓகேங்களா? மேக்சிமம் ஐ வர இடத்துல. ஓகேங்களா? அதிகமா நான் லாஸ்ட் வீடியோல தான் நினைக்கிறேன் வல்லினம் மிகும் இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஐ எங்கெங்கெல்லாம் வருதோ அதை வச்சுதான் மேக்சிமம் சந்திப்பிழை கொஸ்டின் கேட்குறாங்கன்னு. இங்கேயும் பாருங்க, கதையை. ஓகேங்களா? ஐ வருதுங்களா? கதையை ஐ வருதுங்களா? அப்ப அந்த இடத்துல என்ன வரணும்னா வல்லினம் மிகணும், வல்லினம் மிகும். ஓகேங்களா? அப்போ கதைக்கு பதிலா என்ன வரும்? கதையை படித்தேன். ஓகேங்களா? இங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய கொஸ்டின் எடுத்து பாருங்க, மேக்சிமம் இந்த ஐ வச்ச மாதிரி தான். ஓகேங்களா? ஐ வர சொற்களை நிறைய கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடம் வேற எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐ நான்காம் வேற்றுமை உருவான கு. ஓகேங்களா? இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகும். அடுத்ததா அதற்கு. ஓகேங்களா? இதற்கு எதற்கு. ஓகேங்களா? இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அதற்கு இதற்கு எதற்கு. ஓகேங்களா? அடுத்ததா அந்த இந்த எந்த. ஓகேங்களா? இந்த செட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகணும். ஓகேங்களா? அதற்கு இதற்கு எதற்கு அந்த இந்த எந்த. ஓகேங்களா? அடுத்ததா இனி தனி மிக. ஓகேங்களா? அடுத்ததா என ஆக. ஓகேங்களா? இந்த இடத்துல வல்லினம் மிகணும். என்ன பெயர்ல எட்டு பத்து. ஓகேங்களா? எட்டு தொகை பத்து பாட்டு, இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகணும். ஓகேங்களா? சிம்பிளா இதை வச்சுதான் மேக்சிமம் கேள்விகள் வருது. ஸோ கதையை என்ன வரணும்னா இடையில இப்பு வரணும். ஓகேங்களா? கதையை இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ. ஓகேங்களா? வர இடத்துல என்ன பண்ணணும்? பக்கத்துல வல்லினம் மிகணும். ஓகேங்களா? கூ வந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகணும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, புலிக்குட்டி என்பதில் உள்ள வழுவை நீக்குக. புலியோட குட்டியை நம்ம என்ன சொல்லுவோம்? புலி பரல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மரபு பிழையற்ற தொடரை கண்டறிக. ஓகேங்களா? சிங்க பழர்னு இருக்கு வருமா? சிங்க குட்டி, நிறைய பேர் சிங்க குட்டின்னு நினைச்சுப்போம். ஓகேங்களா? சிங்க குட்டி இல்ல, சிங்க குருளை. ஓகேங்களா? சிங்கத்தோட குட்டி என்னன்னு சொல்லுவோம்? சிங்க குருளை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சிங்க கன்றுன்னு இருக்கு, இதுவும் தவறு. ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, சொல்லை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஓகேங்களா? நெல் குருத்து, நெல் நாற்று, நெல் தளிர், நெல் கொழுந்து. என்ன வரும்னா நெல் நாற்று. ஓகேங்களா? நெல் நாற்று. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஓமோகிராஃப் மெய்யெழுத்தா? தவறு. கான்சோனன்ட். ஓகேங்களா? இதுக்கு தான் மெய்யெழுத்து வரணும், இதுவும் தவறு. மோனோலிங்குவல். ஓகேங்களா? ஒரு மொழி. ஓகேங்களா? மோனோனா ஒண்ணு. ஓகேங்களா? ஒன்னை மீன் பண்ணுது. லிங்குவல். ஓகேங்களா? லிங்குவல்னா மொழியை மீன் பண்ணுது. ஸோ மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. ஓகேங்களா? டிஸ்கஷன் கலந்துரையாடல்னு வரணும், வெறும் உரையாடல்னு இருக்கு. ஸோ இதுவும் தவறு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி.
அடுத்ததா கற்றான் என்பதன் வேர் சொல் அறிக. ஓகேங்களா? வேர் சொல் எப்பவுமே எதில் இருக்கணும்? கட்டளையில இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்றான் அப்ப என்ன வரும்னா கல். ஓகேங்களா? கற்ற, கற்றா, கற்றுலாம் வரக்கூடாது. ஓகேங்களா? கற்ற ஆள முடியுதுங்களா? ஆள முடிஞ்சா என்ன? பெயரெச்சத்துக்கு போயிடும். ஓகேங்களா? ஆளையும் உம்முலையும் முடிஞ்சா அது பெயரெச்சம். இங்க ஆள முடிஞ்சிருக்குங்களா? கற்ற சவுண்டு சவுண்டு தான் பார்க்கணும். கற்ற ஆள முடிந்து ஸோ பெயரெச்சம். கற்று. ஓகேங்களா? ஓகேங்களா? ஈ ஊல முடிஞ்சா வினையச்சம். ஓகேங்களா? கற்று ஊல முடியுது, ஸோ இது வினையச்சம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன வரணும்? கல். ஓகேங்களா? அடுத்ததா வேர் சொல் காண்க. தந்தான், இதுக்கு என்ன வரணும்? தா. தந்துலாம் போட்டுக்கூடாது. ஓகேங்களா? தந்து. ஓகேங்களா? ஊல முடியுதுங்களா? அப்ப இது வினையச்சத்துக்கு போயிடும். ஓகேங்களா? அப்போ தந்தானுக்கு தா. அடுத்த கொஸ்டின், வேர் சொல்லில் தொழிற் பெயரை காண்க. ஓகேங்களா? தொழிற் பெயரோட விகுதிகள் நமக்கு தெரிஞ்சோம். தள்ளல்லம், ஐ, கைவை இதெல்லாம் வரும். ஓகேங்களா? மேக்சிமம் தள் வச்சு கேட்பாங்க. ஸோ ஓடு, இதோட தொழிற்பெயர் என்னன்னா ஓடுதல். ஓகேங்களா? அடுத்ததா வேர் சொல்ல வினையச்சமா மாத்தணும். பாருங்க, அதே ஓடு, ஆனா என்னவா மாத்தணும்? வினையச்சமா மாத்தணும். வினையச்சத்தோட விகுதி என்னவா இருக்கணும்னு பாருங்க. சவுண்ட் எதில் முடியணும்? இ உ. ஓகேங்களா? இ ஊல முடியணும். முடி முடிஞ்சா இது வினையச்சம். ஓகேங்களா? வினை எச்சம். அப்போ ஓடியவன் அண்ணுல முடியுது. சோ இது என்னன்னு பார்த்தோம்னா வினையச்சம் கிடையாது. ஓடிய ஆள முடியுது. ஓகேங்களா? இப்பதான் பார்த்தோம், ஆளையும் உம்முலையும் முடிஞ்சா அது பெயரெச்சம். அப்ப இதுவும் இல்லை. ஓடுதல். ஓகேங்களா? தள்ளுல முடியுது. சோ இதுவும் பெயரெச்சம் அல்ல. ஓகேங்களா? இது தொழில் பெயர்ல வந்துடும். ஓடி ஈல முடியுதுங்களா? ஓடி சவுண்ட் லாஸ்ட்ல ஈல முடியுதுங்களா? சோ இதுதான் வினையச்சம். அப்ப ஆன்சர் ஓடி ஈல முடிகிறதால இது வினையச்சம். அடுத்த பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ரொம்ப ஈஸி. அ ஆ இ வரிசை அப்படியே கொடுத்துருக்காங்க. அ ஆ இ ஈ. ஓகேங்களா? அதுவும் ஆல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ ஈஸியா இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குருத்து, கொழுந்தாடை, காவரிசையில இருக்கு. ஓகேங்களா? காவரிசையில கால ஸ்டார்ட் ஆகுற ஒரே ஆப்ஷன் இதுதான். ஓகேங்களா? ஈஸியா இதுக்கும் நம்ம ஸ்கிப் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்த கொஸ்டின், எழுத்து இரண்டல்ல. அப்போ இதுலயும் என்னன்னு பார்த்தோம்னா அ ஐ இ தான். ஸோ இ ஈ தான் ஃபர்ஸ்ட் வரணும். இ உ ஏ ஐ. அப்போ ஈல ஸ்டார்ட் ஆகுற ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரிலாம் அகர வரிசை கொடுத்தா ஈஸியா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஆனா நமக்கு இந்த அளவுக்கு ஈஸியா கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பரணி பாடும் இலக்கியம் பகைவரை வென்றதை. ஓகேங்களா? படிக்கும்போது எனக்கு சொற்றொடரும் முழுமை பெறல, பொருளுமே எனக்கு புரியல. ஓகேங்களா? பகைவரை வென்றதை இலக்கியம். ஓகேங்களா? இதுலயும் எனக்கு ஒண்ணுமே புரியல. பரணி பாடும் பகைவரை வென்ற இலக்கியம், இதுவும் எனக்கு சொல்லும் புரியல, பொருளும் புரியல, சொற்றொடரும் முழுமை பெறல. ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, இதை படிச்சு பார்ப்போம். பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். ஓகேங்களா? இது கரெக்டா இருக்கு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? படிச்சு பார்க்கும்போது நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்கள் அறிதல் வழி மக்களின் உணர்வு. ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். இது கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்கள் வழி மக்களின் உணர்வுகளை அறிதல். எதுக்கும் அடுத்த ரெண்டுத்தையும் படிச்சு பார்த்துருவோம். நீங்க சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதலை மட்டும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு டைம் என்ன பண்ணுங்க, இருக்கிற ஆப்ஷன்ஸை படிச்சு பாருங்க. நம்ம இது ஆன்சர்னு நினைப்போம், ஒரு சில டைம் அதை விட இன்னும் கரெக்டான சொற்றொடர்ல அமைஞ்ச ஆஹ் இதுவே ஆப்ஷனையும் நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? மக்களின் உணர்வுகளை அறிதல் நாட்டுப்புற பாடல்கள் இல்ல, இது முழுமை பெறல. மக்களின் உணர்வுகளை அறிதல் வழி நாட்டுப்புற பாடல்கள், இதுவும் முழுமை பெறல. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். அப்துல் நேற்று வந்தான். ஓகேங்களா? அப்துல்னு ஒருத்தர் நேற்று வந்தார். ஓகேங்களா? அப்போ இது என்ன தொடர்? தன்வினை தொடர். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நைன்த் புக்ல, ஓகேங்களா, நைன்த் புக்ல அந்த ஃபர்ஸ்ட் இயர்லயே கொடுத்துருப்பாங்க. இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் ஒண்ணு விடாம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருந்து கண்டிப்பா கேள்விகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். அப்துல் நேற்று வருவித்தான். ஓகேங்களா? வி பி, ஓகேங்களா, செய் வை பண்ணு இதெல்லாம் வந்தா அது என்ன வாக்கியம்? வி பி செய் வை பண்ணு இதெல்லாம் வந்தா என்ன வாக்கியம்? பிறவினை தொடர். ஓகேங்களா? பிறவினை வாக்கியம், பிறவினை தொடர். அடுத்ததா மழை காணா பயிர் போல. ஓகேங்களா? மழை காணா பயிர் போல ஊமை கூறும் பொருள் தெளிக. ஓகேங்களா? மழை காணா பயிர் போலனா சோகமா இருக்கிறது. ஓகேங்களா? மழையே காணோம் அப்படின்ற பயிர் மாதிரி சோகமா இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஊமை கூறும் பொருள் என்னன்னா சோகம். அடுத்த கொஸ்டின், குன்றேறி யானை போர் கண்டற்றால். ஓகேங்களா? ஊமை கூறும் பொருள் தெளிக. ஒரு குன்று மேல ஏறி யானை போற பாக்குறது, ஓகேங்களா, அப்படின்றது என்னன்னா ரொம்பவே நமக்கு பாதுகாப்பான ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா பாதுகாப்பு. ஓகேங்களா? சேஃப்டியா ஒரு குன்று மேல ஏறி யானை சண்டை போடுறதை பாக்குறதால நமக்கு எந்த ஆபத்தும் வரப்போறது இல்லை. சோ இதோட பொருள் என்னன்னா பாதுகாப்பு. அடுத்ததா சரியான விடையை கண்டறி. கில்டு பாசனம்னு இருக்கு. ஓகேங்களா? இரிகேஷன்னா தான் பாசனம். ஓகேங்களா? அப்போ இது தவறு. அப்ப இரிகேஷன்னா காப்புரிமைன்னு இருக்கு, இதுவும் தவறு. பேட்டன்ட்னா வணிகம்னு இருக்கு, இதுவும் தவறு. அப்ப ஆன்சர் என்னதான் வரும்? டாக்குமெண்ட் தான் ஆவணம். டாக்குமெண்ட்னா ஆவணம். இதே டாக்குமெண்ட் என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கன்னா அலுவல் சார்ந்த கலை சொற்கள். ஓகேங்களா? அலுவல் சார்ந்த கலை சொற்கள்னு டாபிக் கொடுத்துட்டு, ஓகேங்களா, டாக்குமெண்ட், ஓகேங்களா, அடுத்ததா ஃபைல், இந்த மாதிரி ஸ்டாம்ப் பேட் இதெல்லாம் கொடுத்துட்டு அலுவல் சார்ந்த கலை சொற்கள்னு கேட்பாங்க. எல்லாமே ஒண்ணுதான், புத்தகத்திலே இருக்கு. ஓகேங்களா? நீங்க கரெக்டா ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணும்னா ஆஹ் இந்த லெவன்த் டுவெல்த் புக்ல எல்லாம் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுல அலுவல் சார்ந்த கலை சொற்கள், ஓகேங்களா, அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல திரைப்படத்துல யூஸ் பண்ற கலை சொற்கள், இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் நல்லா தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல இருந்து டைரக்டா கேள்விகள் வர நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? அடுத்ததா ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை என்பதன் மருவு என்ன வரும்? எல்லாருக்கும் தெரியும், சைதை. ஓகேங்களா?
மயிலாப்பூர் என்பதன் மருவு என்ன வரும்? மயிலை. ஓகேங்களா? இருக்கிறதுலே நமக்கு கஷ்டமான ஒரு டாபிக் எதுனா, எனக்கு வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் கூட நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். அந்த நிறுத்தற்குறிகளுக்கு மட்டும் உங்களால அவ்வளோ சீக்கிரம் கரெக்டான ஆன்சருக்கு போட முடியாது. ஓகேங்களா? நிறுத்தற்குறிகள், இரட்டை மேற்கோள் குறி என்ன பண்றாங்கன்னா, இவங்க புத்தகத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு லைன் எடுத்து அப்படியே கொஸ்டினா ஃப்ரேம் பண்ணி வச்சிடறாங்க. ஓகேங்களா? நம்ம புத்தகத்துல இருக்கிற எல்லா லைனையும் அதுக்குன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கெஸ் பண்ணி ஆன்சர் போடுங்க. ஓகேங்களா? திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஓகேங்களா? இதுல எங்க நிறுத்தற்குறி வரணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? திருவிக்கா, ஓகேங்களா, சொற்குறங்களுக்கு இடையில அதுவே அவங்களே புள்ளி வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. மாணவர்களிடம், ஓகேங்களா, இங்க கமா வரணும். ஓகேங்களா? மாணவர்களிடம் என்ன சொல்ல போறாரு? தமிழ் காவியங்களை படியுங்கள் நுகருங்கள்னு சொல்லியிருக்காரு. ஸோ மாணவர்களிடம் இந்த இடத்துல கமா வரணும். ஓகேங்களா? ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட பேசுறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு கமா வரணும். மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்டு. ஓகேங்களா? இங்க பாருங்க, ஏதாச்சும் ஒரு பழமொழியோ ஏதோ ஒண்ணுத்த நம்ம குறிப்பிட்டு காட்ட இரட்டை மேற்கோள் குறி கொடுப்பாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா திருவிக்கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள் இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். ஓகேங்களா? இங்கேயே ஆக்சுவலா இங்கேயே ஒரு புல் ஸ்டாப் வந்திருக்கணும், அதே மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சரியான நிறுத்த குறியிட்ட தொடரினை தேர்ந்தெடு. ஓகேங்களா? இது பாருங்க, இது கொஞ்சம் ஈஸி. நம்மளோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம அட்ரஸ் ஒரு ஃபார்மேட்ல எழுதுவாங்களா, விடுநர்னு போட்டு அதே என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஒரே லைன்ல கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கூ ஆண்டாள் பக்கத்துல ஒரு கமா, எண் நாற்பத்தி அஞ்சு அது பக்கத்துல ஒரு கமா, காமராசர் தெரு ஓகேங்களா அது பக்கத்துல ஒரு கமா, திருவள்ளூர் இதுக்கு பக்கத்துல புல் ஸ்டாப். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கரெக்ட். புரியுதுங்களா? நம்ம எண் நாற்பத்தி அஞ்சு காமராசர் தெரு. ஓகேங்களா? அப்போ என்னன்னு பார்த்தோம்னா கரெக்டா கமா இருக்கு. ஸோ இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இதுவும் அதே மாதிரி ஆப்ஷனா இருக்கும், பட் இங்க புல் ஸ்டாப் இல்லை. ஓகேங்களா? லாஸ்ட்ல நம்ம ஊர் பேர் எழுதி முடிச்சுட்டு புல் ஸ்டாப் வைப்போம். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கூ ஆண்டாள் கமா எண் நாற்பத்தி அஞ்சு கமா காமராசர் தெரு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடு. பாம்பு வீட்டிற்குள் புகுந்தது. ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, புகுந்தது. ஓகேங்களா? இத் இட் இர் இன். ஓகேங்களா? இந்த விகுதிகள்லாம் வந்தா இத்து இன்னு இட்டு ஆனது விகாரம்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? இத்து இன் ஆனது விகாரம்லாம். ஸோ இன்னு வந்தாலும் சரி, இந்த இடத்துல இட்டு வந்தாலும் சரி, அது என்னன்னு பார்த்தோம்னா இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? இறந்த காலம், இறந்த காலத்தை குறிக்கும். இது எதிர்காலம்னு இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே தவறு தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே தவறு தான். தவறான இணையில ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே ஆன்சர். ஓகேங்களா? இதுக்கும் அடுத்ததை செக் பண்ணிடுவோம். இன்று வீட்டிற்குள் புகுகிறான், கிரு கின்று ஆண் என்று வந்தால் அது நிகழ்காலம். ஓகேங்களா? இது கின்று ஆண் என்று. ஓகேங்களா? நம்ம நிறைய முறை இதை சொல்லியிருப்போம்.
ரெகுலரா பாக்குறவங்களுக்கு மனசுலயே பதிஞ்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? நிகழ்காலம். ஓகேங்களா? அடுத்ததா ஓகேங்களா, இப் இவ் இக் இப் இவ் இக் இது வந்தா எதிர்காலம். ஓகேங்களா? இந்த இடைநிலைகள்லாம் வந்த எதிர்காலம். காலையில் பள்ளிக்கு புகுவான், இவ்வு வருதுங்களா? புகுவான் இவ்வு வந்தா அது எதிர்காலம். சோ இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். லாஸ்ட் பாருங்க, நேற்று பள்ளிக்கு புகுந்தான். ஓகேங்களா? நம்ம சொல்லியிருந்தோம் இன்னு இத்து இன் ஆனது விகாரமா மாறிடும். ஸோ இன்னும் வந்தாலும் என்னன்னா அது இறந்த காலம் தான். ஓகேங்களா? ஆன்சர் என்ன வரும்? இதுவும் இறந்த காலம் என்பது கரெக்ட். தவறான இணை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? புகுந்தது இது என்ன காலம் வரணும் ஆக்சுவலானா இறந்த காலம்னு வரணும். ஆனா இவங்க எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. So answer option A. அடுத்து பாருங்க, இலக்கண முறைப்படி இவற்றுள் சரியான காலத்தை காட்டுவது எது? ஓகேங்களா? சரியான காலம் பொருந்திய இந்த சொற்றொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நேற்று வருவான், நேற்று வந்தான்னு வரணும். ஓகேங்களா? நேற்று வருகிறான்னு இருக்கு, இதுவும் தவறு. நேற்று வரப்போகிறான், இதுவும் தவறு. என்னதான் வரணும்? நேற்றுனாலே நேற்று வந்தான். ஓகேங்களா? இன்னு ஓகேங்களா, இத்து வருதுங்களா? இத்து இன்னு ஆனது விகாரம். அப்ப இது இறந்த காலம். ஓகேங்களா? அப்ப நேற்று என்பது இறந்த காலத்தை குறிக்கிறது. அப்ப அதுக்கு பக்கத்துல வர சொல்லு என்னன்னா இறந்த காலத்துலதான் வரணும். ஓகேங்களா? அப்போ நேற்று வந்தான். ஓகேங்களா? இந்த வருகிறான், இருக்கின்றான் என்றெல்லாம் எதிர்காலத்துக்கு போயிடும். நேற்று என்பது இறந்த காலம், பக்கத்திலே எதிர்காலம் சார்ந்த சொல் தானே வரணும். ஸோ இங்க என்னன்னா ஆஹ் எந்த காலத்துல இருக்கு? நிகழ்காலத்துல இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் இது தவறு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னதான் வருது? நேற்று வந்தான். ஓகேங்களா? அடுத்ததா சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஓகேங்களா? இது நிறைய முறை நம்மளே பார்த்துட்டோம் இந்த கொஸ்டினை. பொய்கை ஆழ்வார். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் நிறைய முறை பார்த்துட்டோம். பொய்கை ஆழ்வார் டேஷ் பாமாலை சூட்டுகிறார். ஓகேங்களா? பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன வரும்? பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? அடுத்த கொஸ்டின், சரியான சொல் எது? பொண்ணுக்குரிய பெண்ணுக்குரிய கடமை யாது? பெண்ணுக்குரிய கடமை யாது? அடுத்ததா பாருங்க, இதில் தவறான இணை எது? ஓகேங்களா? செல்வி கூட்டல் ஆடினால். ஓகேங்களா? செல்வி ஈல முடியுதுங்களா? அப்போ இது என்ன ஈறு வரணும்னா உயிர் ஈறுன்னு வரணும். என்ன வரணும்? உயிர் ஈறு. ஓகேங்களா? அடுத்ததா இங்க என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. சோ பிளஸ் உயிர் முதல் இப்படி வரணும். ஆனா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சாரி, மெய்யீறு மெய் முதல்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இணையே என்னன்னா தவறான இணை. ஓகேங்களா? அடுத்ததுக்கு எதுக்குன்னு செக் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தான் ஆன ஆன்சர். ஓகேங்களா? கோல் கூட்டல் ஆட்டம், இல் என்பது மெய்யா. ஓகேங்களா? அப்போ மெய்யீறு, ஆ என்பது உயிர் எழுத்து, ஸோ உயிர் முதல். பாலை ஐயில முடியுதுங்களா? அப்போ இது உயிரீறு. ஓகேங்களா? தீ. ஓகேங்களா? அப்போ இது மெய்யெழுத்து மெய் முதல். ஓகேங்களா? உயிர் மெய் எழுத்து, ஸோ இது மெய் முதல். அடுத்ததா மண். ஓகேங்களா? இது மெய்யெழுத்து, அப்போ மெய்யீறு. அடுத்ததா மெய் முதல். அப்போ இது எல்லாமே கரெக்டா இருக்கு. இங்க என்ன வந்திருக்கணும்? உயிரீறு உயிர் முதல்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன இருக்கு பாருங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா?
ஆம், தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான். அடுத்த கொஸ்டின் ஆறு. ஓகேங்களா? இரு பொருள் தருக எடுத்து இந்த மாதிரி பொருத்துக்களை கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? அவங்க டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பேட்டர்ன்ல கேட்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அப்பப்போ ஒரு ஒரு மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். ஆறு, ஆறுனா வழி நதி. ஓகேங்களா? ரெண்டு திங்கள் மதி மாதம். ஓடு விரைவாக நடத்தல் கூரை ஓடு. ஓகேங்களா? நகை சிரிப்பு அணிகலன். Two four one three option C. இரு பொருள் தருக, அதே இரு பொருள் தருகவை இப்போ நார்மலா கேட்டுட்டாங்க. வரி. ஓகேங்களா? ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா என்ன வரும்? வரிசை எழுதுதல்னு இருக்கு, இது வராது. வரினா ஆஹ் அரசுக்கு செலுத்துவது வரிசை. ஓகேங்களா? இது வேணா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? அரசுக்கு செலுத்துறது வரி. அடுத்ததா வரிசையா இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு வரி ரெண்டு வரின்னு சொல்லுவாங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இது அரசுக்கு செலுத்துவது எழுதுதல்னு இருக்கு, இதுவும் தவறு. வடிவம் வரிசை, இதுவும் தவறு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, அரசுக்கு செலுத்துவது வரிசை. அடுத்ததா பாருங்க, வெறி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் தருக. செய்யுள்ல இருந்து பாருங்க, நல்லா இந்த கொஸ்டினை கவனிக்கணும். செய்யுள்ல இருந்து ஒரு வரியை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அந்த வரியோட பொருள் மொத்தமா கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்போ வெறி கமழ் கழனியில் உழுநர் உள்ளமே. ஓகேங்களா? வெள்ளமே. இந்த கொஸ்டினுக்கு அட்லீஸ்ட் நம்ம சொல் பொருள் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா இந்த கேள்விக்கு ஓரளவுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். நீங்க பாடல் வரியோடு சேர்த்து பொருளை படிச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு உங்களால சரியான ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆனா பொருள் படிச்சிருந்தாலே இதுக்கு உங்களால மேக்சிமம் கெஸ் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? வெறி. ஓகேங்களா? வெறினா என்னன்னா வெறி கமழ் கழனிகள் உழனர் வெள்ளமே அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா மனம் கமழும் வயல்ல என்ன பண்றாங்கன்னா உழவர்கள் வெள்ளமாய் ஓகேங்களா உழுதிருந்தனர். ஓகேங்களா? வெறினா மனம். ஓகேங்களா? வெளி வெறினா மனம், கமழ்னா கமழும். ஓகேங்களா? கழனினா வயல். ஓகேங்களா? உழுநர்னா உழவர். ஓகேங்களா? வெள்ளமேனா வெள்ளமாய் ஓகேங்களா உழுதிருந்தனர். மனம் கமழும் வய வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் அப்படின்றதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம சொற்பொருள் தெரிஞ்சாவே ஈஸியா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஒரு சொற்பொருள் கூட விடாதீங்க. முக்கியமா புதிய புத்தகத்துல இருக்கிறது. ஓகேங்களா? பழைய புத்தகத்தையும் படிக்கணும், பட் புதிய புத்தகத்துக்கு நீங்க அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? அதுல இருந்து தான் நிறைய கேள்விகள் கேட்கப்படும். அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? ஓகேங்களா? சுரதா. ஓகேங்களா? இயற்பெயர் ராசகோபாலன். ஓகேங்களா? இது கரெக்ட். ஓகேங்களா? நம் தம் பெயரை சுப்புரத்தினதாசன் மாத்திக்கிட்டாரு. ஊமை கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? இவர் பாடலில் ஊமைகளை பயன்படுத்த மாட்டார் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அவரு ஊமையை பயன்படுத்துறதாலதான் அவருக்கு பேரே ஊமை கவிஞர். ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தவறு. அப்போ நாலு மட்டும் தவறு, ஒன்னு ரெண்டு மூணு சரி. ஓகேங்களா? அடுத்ததா ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தெரிவு செய்க. எபிக் லிட்ரேச்சர். ஓகேங்களா? சிம்பிளாகவும் கொஸ்டின் வரும். ஓகேங்களா? எபிக் லிட்ரேச்சர் கலைச்சொல் கண்டறிக இப்படியும் கொஸ்டின் வரும். அல்லது மேல ஒரு வரி கொடுத்துட்டு கீழே அதே லைனை திரும்பவும் கொடுத்துட்டு கேள்வியா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எபிக் லிட்ரேச்சர்னா என்ன? காப்பிய இலக்கியம். ஓகேங்களா? எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம்.
ஃபாரஸ்ட்ரி ஓகேங்களா, அதேதான் பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். ஃபாரஸ்ட்ரினா வனவியல். அடுத்து கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தெரிவு செய்க. பசுமண் களம் ஓகேங்களா. பசுமண் களம் அப்படின்னா பசுமண்ணா சுடாத ஓகேங்களா, சுடாத ஒரு என்ன கொடுத்துருக்காங்கல்ல மண்கலம் ஓகேங்களா. மண்கலம்னு டைரக்டா கொடுத்துட்டாங்க. அப்ப ஆன்சர் என்னன்னா சுடாத மண்கலம் ஓகேங்களா. பசுமண் களம்னா சுடாத மண்கலம். கட்டுரையை படித்தான், இது எவ்வகை தொடர்? கட்டுரையை ஓகேங்களா, நம்ம அங்கேயே சொல்லியிருப்போம் ஓகேங்களா. கட்டுரையை வல்லினம் ஓகேங்களா, சாரி வல்லினம் மிக இடத்துல வேற்றுமை உருவான ஐ வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருப்போம். கட்டுரையை அந்த இடத்துல வல்லினம் மிகுந்து இருக்குங்களா. அப்போ இது என்ன தொடர்னா வேற்றுமை தொடர். இரண்டாம் வேற்றுமை உருவான ஐ வந்திருக்கு. ஸோ இது என்ன தொடர்? வேற்றுமை தொடர். அடுத்ததா வாழை இலை விருந்து ஓகேங்களா விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடும் நாடு எதுனா அமெரிக்கா ஓகேங்களா. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது கடினம் தான், பட் இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஓகேங்களா. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வரும். சரியான கூட்டு பெயர்களை பொறுத்துக. இதையும் நம்ம பலமுறை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல பார்த்துட்டோம். பழம் குலை, எறும்பு சாரை ஓகேங்களா. அப்போ டூ த்ரீ, வாழை தோப்பு நாலு, புல்கட்டு டூ த்ரீ ஃபோர் ஒன் ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் செரு சொல் பொருள் ஓகேங்களா. செரு வயல், வித்து விதை, யானர் புது அறிவாய் ஓகேங்களா. ஃபோர் த்ரீ டூ ஓகேங்களா. வட்டி பனையோலை பெட்டி ஓகேங்களா. இது பழைய புத்தகத்தில் இருக்கிறது ஓகேங்களா. இந்த வட்டி பனையோலை பெட்டிலாம் பழைய புத்தகத்துல டென்த்து புக்குன்னு நினைக்கிறேன், பழைய டென்த்து புக்குல இருக்கிற டேட்டா ஓகேங்களா. இதை வச்சும் கேள்விகள் வருது. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு புது புக்ல இருக்கிறத நல்லா அழுத்தம் கொடுத்து படிச்சுட்டு பழைய புத்தகத்தில் இருக்கிறதையும் நம்ம படிக்கணும் ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் சொல் பொருள் பொறுத்துக. இயற்கை வங்குழ் ஆட்ட, வங்குழ்னா என்ன? காற்று. அடுத்ததா ஒருமை சொல், இது பழம் அன்று ஓகேங்களா. இது பழம் அன்று. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது கேள்விகளை பார்த்துட்டோம். இனிமேல் தினம்தோறும் ஓகேங்களா, கொஞ்சம் இடையில கேப் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் தினம்தோறும் இருக்கிறது கொஞ்ச நாள் தான். ஸோ இருக்கிற கொஞ்ச நாளைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு கொடுக்குறேன். நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்க, அடுத்ததாக கீ ஆன்சர் செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே சொல்லுங்க ஓகேங்களா. மேக்ஸ் வீடியோவும் இன்னைக்கு வந்துட்டே இருக்கு ஓகேங்களா. மேக்ஸ் வீடியோன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது ஓகேங்களா. டைம் இல்லாததான் பிரச்சனையா இருக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிக்க ட்ரை பண்ணிடலாம் ஓகேங்களா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.